ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் குலதெய்வ தோஷத்தை நீக்கம் தீப வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருக்கும் குலதெய்வம் என்ற ஒன்று கண்டிப்பான முறையில் இருக்கும். அது நமக்கு தெரிந்திருந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் நடைபெறும். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாகவோ அல்லது குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருந்தாலோ குலதெய்வ தோஷம் என்பது ஏற்படும். இந்த தோஷம் ஏற்பட்டு விட்டால் எந்த விதமான நல்ல விஷயங்களுமே நமக்கு நடைபெறாதா. அதுலேயும் குறிப்பாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கும். இவை அனைத்தும் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த வழிபாட்டின் முழுமையான பலனை பெறணும்னு சொல்லித்தானே அந்த வழிபாட்டில் எந்தவித தடைகளும் ஏற்படக்கூடாது என்று தானே நம்ம விநாயக பெருமான வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட விநாயக பெருமான ஆலயத்தில் தான் குலதெய்வ தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த தீப வழிபாட்டை நாம் செய்யணும். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வம் எது என்று தெரியாது என்று கூறினாலும் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுதோ அந்த குலதெய்வத்தின் அருளை உங்களால் பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த தீப வழிபாட்டை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 கிழமைகள்ல ஏதாவது ஒரு கிழமையில செய்கிறது சிறப்பு. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது ஒரு தலை வாழை இலையும் குங்குமப்பூவும் மற்றது கோதுமை மாவால் செய்யப்பட்ட 2 விளக்குகள், நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி இது போன்றவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். முக்கியமான குறிப்பு என்னென்னு சொன்னால், கோதுமை மாவு விளக்குன்றதுமே கடையில் விற்கக்கூடிய கோதுமை மாவுல செய்யாமல் கோதுமையை வாங்கி காய வச்சதுக்கு பிறகு அரைச்சி மாவாக்கி அதில் விளக்கு செய்கிறது தான் சிறப்பு. விநாயக பெருமானுக்கு முன்பாக வாழை இலையை விரித்து அதில் தயார் செய்து வைத்திருக்கும் கோதுமை விளக்கை வைக்கணும். அந்த கோதுமை விளக்கை மஞ்சள் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயக பெருமானை பார்த்தவாறு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறோ தீபம் ஏற்றணும். பிறகு அந்த தீப எண்ணெயில் ஒரு சிட்டிகை அளவு குங்குமப்பூவை போடணும். இப்படி போட்டு முடிச்சதுக்கு பிறகு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மலர்கள் போன்றவற்றை சமர்ப்பணம் செய்து உங்களின் பேரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வ தோஷம் முற்றிலும் நீங்குவதோடு குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். மேலும் தன ஆகர்ஷணமும் உண்டாகும். முழு மனதோடு ஒரே ஒரு முறை விநாயகர் பெருமானின் ஆலயத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டோ இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.